சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமம் உயர்ந்தாகணும். சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமம் உயர்ந்தாகணும். ராஜன் இயேசுவே உம் நாமம் ஓங்கவே, தேசத்தின் மேலே உம் கிருபை தாருமே. அழியாவும் ராஜாங்கம் வந்தாளட்டும், சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமம் உயர்ந்தாகணும். ஆ ஆ ஆ ஆ. பல கோடி மாந்தர்கள் பரிசுத்த தேவனை அறியாமல் அழிகின்ற எந்நாளுமே. பல கோடி மாந்தர்கள் பரிசுத்த தேவனை அறியாமல் அழிகின்ற எந்நாளுமே. மன்றாடி ஜெபிக்கின்ற ஜனம் வேண்டுமே, எரிகோவின் கோட்டைகள் தகர்ந்திடுமே. தடை தாண்டி ஜெபிக்கின்ற ஜெப வீரர் இன்று தேவை. ராஜன் இயேசுவே உம் நாமம் ஓங்கவே, தேசத்தின் மேலே உம் கிருபை தாருமே. அழியாவும் ராஜாங்கம் வந்தாளட்டும், சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமம் உயர்ந்தாகணும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். குடும்பத்தின் அங்கங்களாகிய நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும். இப்படி அநேக காரியங்களை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். லூக்கா ஆறாம் அதிகாரத்தில் மலை பிரசங்கத்தை வைத்து முக்கியமான ஒன்று என்னென்னா, கணவன் மனைவியாக இணைந்து ஆண்டவருக்கு நேரம் கொடுக்க வேண்டும், ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டும். இங்கே கொடுங்கள்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்? பணத்தை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே கடந்து போகலாம்னு நினைக்கிறோம். இல்லை, ஆண்டவர் வந்து மூன்று காரியங்களை எதிர்பார்க்கிறார். அதனால தான் லூக்கா பத்தாம் அதிகாரத்திலே இருபத்தைந்தாவது வசனம் துவங்கி நாம் வாசிக்கும் பொழுது நல்ல சமாரியன் என்கின்ற ஒரு கேரக்டரை பற்றி சொல்லும் பொழுது ஆண்டவர் இன்சிஸ்ட் பண்ணுறது என்னென்னா, அதில் அவரை வந்து அதிகமாக வலியுறுத்தி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் கொடுக்க வேண்டும். எதை கொடுக்க வேண்டும்? நேரத்தை கொடுக்க வேண்டும், உங்களுடைய தாளந்துகளை கொடுக்க வேண்டும், உங்களுடைய உடைமைகளை கொடுக்க வேண்டும். The time, talent and treasure. எல்லாருக்கும் நேரம் இருந்துச்சு, ஆனால் நேரத்தை கொடுக்க முடியல. அந்த சமாரியனும் பிஸி ஷெடியூல் தான் அவனுக்கும், ஆனால் அந்த டைமை முதல்ல கொடுத்தான், பிறருக்காக கொடுத்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேலண்ட்டு. நம்ம நினைக்கிறோம் மியூசிக் வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, பிரசங்கம் பண்ணுறது, இதுதான் டேலண்ட்டுன்னு நினைக்கிறோம். ஆனால் இயேசுவை போல வாழுகின்ற எல்லாமே டேலண்ட்டு தான். இயேசுவை போல கரிசனை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமான டேலண்ட்டு. நம்முடைய நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த டேலண்ட் எதையும் புதைச்சி வச்சுருந்தோம்னா ஆண்டவர் இன்றைக்கி அதை என்ன பண்ண சொல்கிறாரு? பயன்படுத்த சொல்கிறாரு. அவன் என்ன பண்ணான், அவன்கிட்ட உள்ள டேலண்ட் என்னென்னா, பிறரை பார்க்கும் பொழுது கரிசனை, கம்பேஷன், அதுதான் அவனுக்குரிய டேலண்ட்டு. அந்த டேலண்ட்டை அவன் என்ன பண்ணிட்டான்னா செயல் வடிவத்தில் காமிச்சான். அவனை தூக்கினான், சுமந்தான், மருத்துவமனையில் சேர்த்தான். அதுக்கப்புறம் தன்னுடைய ட்ரெஸ்ஸரை யூஸ் பண்ணான். கடைசி தான் ட்ரெஸ்ஸரை யூஸ் பண்ணுறான். பணத்தை கொடுத்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான். இன்றைக்கு நானும் குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவி குடும்பமாக சுவிசேஷ பாரத்தை சுமந்து செல்ல வேண்டும். அதற்காக நேரம் கொடுக்க வேண்டும். அதற்காக உங்களுடைய தாளந்துகளை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதற்கு பின்பாக உங்களுடைய பணங்களையும் நேரங்களையும் உடைமைகளையும் ஆண்டவருடைய பணிக்கென்று கொடுக்கலாம். ஏனென்றால் நாமே புதிய இஸ்ரவேலர்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது எல்லா ஜனங்களுக்கும் வெளிச்சமாக ஆண்டவர் என்னை உங்களையும் வைத்திருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பெரிய திட்டத்தோடு அழைத்தார். அவர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த திட்டத்தை உணராதபடி அதில் தோற்று போனார்கள். ஆனாலும் ஆண்டவர் வந்து என்ன பண்ணார்? இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வைத்தார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் அவர் இந்த உலக பிரகாரமாக வந்து பணி செய்த பொழுது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சோ, அவர் செய்ததெல்லாம் வீணாக போயிடுச்சோன்னு சொல்லி சொல்லுகிற அளவிற்கு அந்த வசனம் இருக்குது. ஏன்னா யூத மத தலைவர்கள் எதிர்த்தாங்க, சீடர்கள் அவரை புரிந்து கொள்ளலை, அற்புதத்தை பெற்றவர்கள் நன்றி கூட செலுத்தலை. ஊழிய பாதையில் இப்படி தான் இருந்து இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் என்ன பண்ணார்? இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பின பிதாவின் மேலே விசுவாசம் வைத்து வாழ்ந்தார், ஊழியம் செய்தார்.
அவர் என்ன பண்ணார்? பிதாவானவர் குமாரனுக்கு வெற்றி வெற்றி சிறக்க பண்ணினார். இன்றைக்கும் கூட நானும் நீங்களும் புதிய இஸ்ரவேலர்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுவர் ஏற்றுக்கொண்ட எல்லாருமே புதிய இஸ்ரவேலர்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் புறமதத்தினர், இஸ்ரவேல் அல்லாதவர்கள். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ரட்சிப்பு யூதர்களிடத்திலிருந்து வருகிறது என்றால் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் யார் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களிடத்திலிருந்து ரட்சிப்பு ரட்சிக்கப்படாதவர்களுக்கு கடந்து செல்ல வேண்டும். சுவிசேஷ பாரத்தை மூச்சாக்க வேண்டும். அது என் மூச்சாக வேண்டும். ஒரு குடும்ப தலைவனும் தலைவியும் குடும்ப பிள்ளைகளும் இணைந்து இந்த சுவி நேரத்தை கா ஆண்டவருக்கென்று கொடுங்க. சுவிசேஷ பணியை செய்யுங்க. அந்த குடும்பம் தலைமுறை தலைமுறை ஆசீர்வதிக்கப்படட்டும். அங்கு உலகத்தின் பிரச்சனைகள் உள்ளே வராது. உன்னதர் ஆளுகை செய்வார், அதற்குரிய பிரதிபலனை தருவார். அப்படிப்பட்ட காலங்களாக இந்த காலங்கள் அமைய கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.